நேற்று எதுனா மக்கள் மன்றத்துல நான் போயிருக்கேன். தமிழக வெற்றி கழகத்தோட இணை செயலர் துணை பொதுச் செயலாளர் இருக்கிற ராஜ்மோகன் பேசுறாரு. என்ன சொல்றாரு? எங்கள் போர் எங்கள் தளபதியை பார்ப்பதற்கு ஆசிரியர்கள் வருகிறார்கள். ஆசிரியர்கள் ஏன் வருகிறார்கள் தெரியுமா? அவர் கேட்கிறாரு. ஆசிரியர் ஏன் வருகிறார் தெரியுமா? பழைய ஓய்வு திட்டம் தருவோம் சொல்லி திமுக ஏமாத்திருச்சு, அதனால ஆசிரியர் வர்றாங்க. அது ஏமாத்திச்சா ராஜா? நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க தருவேன்னு சொல்றீங்களா? தரல, அதெல்லாம் கிடையாது, அவன் ஏமாத்திட்டான், என் கூட வரான். டேய் நீ என்னடா அதெல்லாம் கிடையாது, அவன் ஏமாத்திட்டான். ஓ கொள்கை என்ன? கடைசி வரைக்கும் வாயை திறக்க மாட்டேங்காங்க. சரி, திமுக வாரிசு அரசியல். ஆமா, வாரிசு அரசியல், கருணாநிதி ஸ்டாலின் இப்படி வாரிசு அரசியல் எதிர்க்கிறோம், கண்டிக்கிறோம். ஆமா கண்டிக்கிறோம். ஆனா காங்கிரஸ்ல வாரிசு அரசியல் இருக்கு, வாய் திறக்க மாட்டேங்கிற விஜய். நேரு இருக்காங்க, இந்திரா காந்தி வந்தாங்க, சஞ்சய் காந்தி வந்தாங்க, சார் ராஜீவ் காந்தி வந்தாங்க, சோனியா காந்தி வந்தாங்க, ராகுல் காந்தி வந்தாங்க, பிரியங்கா காந்தி வரைக்கும் வந்துட்டாங்களே. அதெல்லாம் பேசக்கூடாது, தலைவர் கோச்சுக்குவாரு. எது ராகுல் கோச்சுக்குவாரா? சரி, திமுக ஆட்சியை கண்டிச்சு கண்டிச்சு பேசுவாங்க, அப்படி தெரியுமா இப்படி தெரியுமா. எங்க இந்த இருக்க அஜித் படுகொலை கண்ணு தெரிவிச்சீங்களா? அஜித் படுகொலைக்கு எதிராக யாரு சென்னையில போராட்டம்? அந்த மேடையில தூத்துக்குடியில படுகொலை செய்யப்பட்டாங்க தெரியுமா? ஸ்ரோனின், நம்ம தங்கை ஸ்ரோனின், அவங்க அம்மா அந்த ஸ்ரோனின் இறந்த போது விஜய் நடராத்திரி போய் பார்த்துட்டு வந்தாரு. தப்பு இல்ல, ஒரு நடிகர் பகல்ல போனா கூட்டம் கூடிடுது, அதனால போய் பார்த்துட்டு வந்தாரு. அவங்க அம்மா அந்த கட்சியிலே சேர்ந்தாங்க. எதுக்கு? விஜய் கட்சி தொடங்கிட்டாரு, நம்ம புள்ள சத்தத்துக்கு நியாயத்தை வாங்கி கொடுத்தான்னு சேர்த்து. இப்ப வரைக்கும் அதுக்கு காரணம் யாரு? அந்த சுட்டு படுகொலை செய்யப்பட்டதுக்கு காரணம் யாரு? எடப்பாடி ஆட்சி தானே, அதிமுக ஆட்சி தானே. இன்னைக்கு வரைக்கும் அதிமுக வாய் திறந்து சொல்லாம இருக்காங்க, சொல்லாம இருக்கிறாங்க. நேற்று நான் பேசி முடிச்சு அதுக்கப்புறம் ரெண்டு தாவை கலந்து ரெண்டு பேர் பேசிட்டாங்க இருபது நிமிஷம். நான் இதே குற்றச்சாட்டு சொல்லிட்டேன், நீங்க திமுக திட்டுறீங்க, பிஜேபி திட்டுறீங்க, காங்கிரஸ் அதிமுக பத்தி பேசவே மறுக்கிறீங்களே, நீங்க காங்கிரஸோட அதிமுக கூட்டணி வைக்க போறீங்களா, உங்களோட கொள்கை என்னன்னு கேட்டு முடிச்சிட்டேன். பத்து பத்து இருபது நிமிஷம் பேசிட்டாங்க, ஒரு வாய் திறக்கவே இல்லை அதை பத்தி. மறுபடியும் திமுக பிஜேபி திமுக பிஜேபி இதே தான். அப்ப என்ன கொள்கை இருக்கு? பதினைந்து ஆண்டுகளாக இந்த திராவிட கட்சிகளும் ஆரிய கட்சிகளுக்கும் எதிராக ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் என்று இனத்தின் சாவை இந்த மண்ணில் ஊற்றி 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 விதைத்து விதைத்து ஒரு இளைய தலைமுறையை கொண்டு வந்து நிப்பாட்டினா, இவங்க இந்த திரைப்பட கவர்ச்சியை கொண்டு வந்து மறுபடியும் இந்த மக்களை திசை திருப்பதற்கு நடிகை வந்தா நாடாளலாம், நடிகைனா சரியா போய் எல்லாத்தையும் மாத்திடுவாரு. ஏன்னா அவர் சர்க்கார் ஒரு படத்துல உடனே ஓட்ட மாத்தி முதலமைச்சர் ஆயிட்டார்ல, அது மாதிரி வந்த உடனே அப்படி ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு அரசியலை கொண்டு வந்து இந்த இளைஞர்களை மடைமாற்றம் செய்கிற வேலையை இப்ப உண்மையிலே சந்தேகமா இருக்குது, உண்மையிலே சந்தேகமா இருக்குது. ஏன் தெரியும்? கமலஹாசன் இப்படிதான் அரசியல் தொடங்கினாரு. நான் பாருங்க, இந்த பாருங்க, அது பேட்டரி லைட்டு டிவியை உடைக்கிற பாருங்க அப்படின்னு திமுக எதிராக அரசியல் பேசினாரு. இப்ப எங்க இருக்காரு? எங்க இருக்காரு? அதே திமுக தான் இருக்காரு. அதுக்கு சொன்ன காரணம் என்ன தெரியுமா? திமுகவோட முதல் கட்சி யாரு? திமுக கழகம் எங்க இருந்து வந்தது என்றால் நீதி கட்சியிலிருந்து வந்தது. அதுலயும் நீதி இருக்கு, மக்கள் நீதி மையத்திலையும் நீதி இருக்கு, ரெண்டும் சேர்ந்ததுல ஒரு புனிதம் இருக்குன்னு போயிட்டாரு. இப்ப எனக்கு சந்தேகம் இருக்கு, தமிழக வெற்றி கழகத்திலையும் கழகம் இருக்கு, அண்ணா அதிமுகலையும் கழகம் இருக்கு, ஏன் திமுகவிலையும் கழகம் இருக்கு. ஒருவேளை நாளைக்கு ராஜ்யசபா குடிச்சிட்டு கொடுத்தாலும் தப்பு இல்ல. இதை நான் சொல்லல, உங்க சிவகங்கை மாவட்டத்துல நடந்த திமுக கூட்டத்துல இயக்குனர் கருப்பழனி எப்பதான் சொல்லிட்டு போயிட்டாரு, விஜயை திட்டாதீங்க, நாம தான் எம்பி சீட்டு கொடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னை வரைக்கும் வாய் திறக்க மாட்டேங்க, அவன் கட்சிக்கார வாய் திறக்க மறுக்கிறாங்களே. அப்ப மாற்று அரசியல் எது? ஒவ்வொரு முறையும் மக்களை மடைமாற்ற ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அவங்க கேக்குறாங்க, நீங்க மட்டும் வந்தவொடனே முதலமைச்சர் முதலமைச்சர் சீமான் முதலமைச்சராக தானே கட்சி தொடங்கணும். ஆமா, முதலமைச்சராகத்தான் கட்சி தொடங்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொடங்கணும், ரெண்டாயிரத்தி பத்துல தொடங்கணும். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலை சந்திச்சோமா? சந்திக்கலையே. ஏன்? எங்கள்கிட்ட பலம் இல்ல. ஆனால் சும்மா இருந்தோமா? எதற்காக இந்த அமைப்பை தொடங்கின? நாம் தமிழர் என்கிற அமைப்பை தொடங்கி அது இயக்கமாக தொடங்கி அதை கட்சியாக மாற்றமோ, ஈழத்தமிழர்கள் படுகொலைக்கு காரணமான காங்கிரஸை ஒழிக்கணும், அதுக்கு துணை நின்ற திமுகவை கருவறுக்கணும் சொல்லிட்டு இந்த கட்சியை தொடங்கணுமோ, எங்களால் தேர்தலில் நிக்க முடியாது வலு இல்லை நினைச்சதுக்கு அப்புறமோ காங்கிரஸ் போட்டிட்டு அறுபத்தி மூணு தொகுதியிலும் ஓட ஓட விரட்டி பிரச்சாரம் பண்ணி ஐம்பத்தி ஒன்பது தொகுதியில தோற்கடிச்சோம். நீங்க ரெண்டு வருஷம் ஆச்சுல கட்சி தொடங்கி. போன பாராளுமன்றத்தில் பாஜக பாயாசம், உங்க பாயாசம் பாஜக எதிராக நீங்க பிரச்சாரம் பண்ணிருக்க வேண்டியதானே? ஏன் விக்கிரவாண்டி அதிமுக போட்டி போடல? திமுக உங்க எதிரி தானே. நாம் தமிழர் நினைச்ச ஏன் போட்டி போடல? தமிழக வெற்றி கழகம் ஏன் போட்டி போடல? அப்ப என்ன அர்த்தம்? ஒரு மாற்று அரசியல் உருவாக்கி விடக்கூடாது. எல்லாத்தையும் கேள்வி கேட்கான் சீமான், எல்லாத்தையும் கேள்வி எழுப்புறாரு. அது என்னங்காரு, இது என்னங்காரு, இப்படிங்காரு, அப்படிங்காரு, என்ன சொன்னாலும் பதில் சொல்ல முடியல. கேட்கிற கேள்வியை பார்த்தா திக்கிட்டு மாட்டா இருக்கு, எப்படி சொல்றதே தெரியல. உடனே ஏதாவது சீமான் அப்படி தெரியுமா, சீமான் இப்படி தெரியுமா, தொலைக்காட்சியில போய் பாருங்க, விவாதம் நடந்துகிட்டே இருக்கும். நாம் தமிழரை பற்றி, நாம் தமிழருடைய கொள்கைகளை பற்றி ஒருபோதும் விவாதம் பண்ணவே மாட்டாங்க, விவாதம் பண்ணவே மாட்டான். நாம் தமிழர் மீதும் அண்ணன் சீமான் மீதும் அவதூறு கிளப்புவான். அந்த அவதூறு வச்சு விவாதம் கொண்டு வந்துட்டு நிற்பான். சீமான் ஆமக்கறி தெரியுமா? சீமான் ஆமக்கறி தின்னு அந்த நாடு எப்படி நாடு நாடு சுபிச்சமாயிருமா? ஆமக்கறி அவர் தின்னுட்டா, ஆமக்கறி அவர் திங்கலனா சீமான் வந்து செவன்டி போர் எடுத்துட்டாரு நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேள்வி கேட்பான். சீமான் ஏகே செவன்டி போரை தூக்கல, நாடு என்ன செத்து போயிருமா? சீமான் தூக்கிட்டாரு ஏகே செவன்டி போற, இந்த காளையார்கள் உடனே பஸ் ஸ்டாண்டு கட்டி முடிச்சிருவாங்களா? இல்ல நல்ல அரசு மருத்துவமனை கொண்டு வந்துருவாங்களா? இல்ல வேலுநாச்சியார் தான் நான் ஆறு அடியில சிலையை வச்சிருவாங்களா? ஏதாவது மாற்றம் இருக்குதா? அது கொள்கையா? சீமான் கல்வி இலவசமா தரணுங்காரு, முடியுமா முடியாதா? அதை தானே பேசணும். சாத்தியமா சாத்தியம் இல்லையா? அதை தானே விவாதமாக்கணும். அரசு மருத்துவமனையில் எல்லா குழந்தைகளுக்கும் அரசு மருத்துவமனையிலே இலவசமான தரமான சிகிச்சை கொடுக்க முடியும். சீமான் தத்துவம் பேசுறாரு, அதை விமர்சனத்துக்குள்ளாக்கு. குடிநீரை விற்பனை பண்டமாக மாற்றக்கூடாது, அனைவருக்கும் குடிநீர் இலவசம் சீமான் சொல்றாரு. விற்பனை அதை விவாத பொருளா மாற்று பேச முடியாது. ஏன் அதெல்லாம் பேசிட்டு இவனுக்கு கேள்வி எழுதுறான், ஐயோ இத்தனை வருஷம் ஆட்சி நடத்திட்டோம், நம்ம என்ன செய்யறது, நம்மகிட்ட கேள்வி கேட்டுருவாங்க. அப்ப தொடர்ச்சியா ஒரு மாற்று அரசியல் இந்த மண்ணில முளைக்கிற போதெல்லாம் அதை தடுத்து நிறுத்துகிற வேலைக்கு இந்த நடிகர்களை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறாங்க. அப்ப நாம தான் சுதாரிச்சுக்கணும். ஒரு அவருக்கு முன்னாடி அவருக்கு ஓட்டு போட்டோம், இவருக்கு முன்னாடி இவருக்கு ஓட்டு போட்டோம். அதே எங்க அண்ணன் சொன்னார்ல, எம்ஜிஆர் ஆ எம்ஜிஆர் ஜெயிச்சிட்டாரு, ஆமா அவருக்கு நிகரா இருந்த சிவாஜி கணேசன் தோத்துட்டாரு சொந்த ஊர் திருவையாறுல. எம்ஜிஆரின் கலையுலக வாரிசு என்று போட்டப்பட்ட பாக்கியராஜ் தோத்து போயிட்டாரு.
சரத்குமார் தோத்துட்டாரு. நவரசராயன் கார்த்திக், ஐயோ எங்க ஊரெல்லாம் கையில பிடிக்க முடியாது. இன்னைக்கு என்ன விஜய்ங்க, விஜய் மாலை போட விடாது. எங்க தேவசலைக்கு மாலை போட விடாது கார்த்திக். விருதுநகர் மாவட்டத்துல ஐயாயிரம் ரசிகர் மன்றம். வந்த மனுஷன் இறங்கி மாலை விட மாட்டான். நம்மால கத்து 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 கத்துறாங்கன்னு அவரை கோச்சிட்டு ஓடி போயிடுவாரு. மதுரையில சரணாலயன்னு ஒரு அமைப்பை தொடங்குறாரு. மேடையில குஷ்பு நிக்குது, எங்க அண்ணன் நவரசராயன் நிக்கிறாரு. மூணு நிமிஷத்துக்கு மேல பேச முடியல, கத்திட்டாங்க. அவர் முடிச்சுட்டு போயிட்டாரு. இன்னைக்கு அவர் தொடங்குற கட்சியாவது யாருக்காவது ஞாபகம் இருக்கா? நாடாளுமன்ற கட்சி யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஆனோ யோசிச்சு பாருங்க. இன்றைக்கும் பிஜேபியில சேர்ந்துட்டார் சரத்குமார். இன்னைக்கு போனாலும் ஒரு கூட்டம் கூட இந்த தமிழகத்துல, அதை மறக்க முடியுமா? அவரோட நிலைமை என்ன? கடைசியா கமலஹாசன் அவர் தான் முந்தா நாள் சொல்றாரு, கூடுகிற கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது. இது எனக்கு மட்டுமல்ல, எல்லா நடிகர்களுக்கும் பொருந்தும், எல்லா தலைவருக்கும் பொருந்தும். ஏன் இங்க கூடுகிற கூட்டம் எல்லாம் கூட்டப்படுகிற கூட்டம். எது எவனும் தானா கூடுற கூட்டம் இல்ல, காசு கொடுத்து கூட்டப்படுற கூட்டம். உண்மையிலேயே பேசி பேசியே ஒரு கூட்டம் கூடுதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மேடை மட்டும்தான். நாங்க மட்டும்தான் ஓட்டுக்கும் காசு கொடுக்கறது இல்ல, கூட்டம் கூட்டுறதுக்கும் காசு கொடுக்கல. அவன் பார்த்தா யோசிக்கிறான், என்னடா நமக்கெல்லாம் வராத கூட்டம் இவனுக்கு மட்டும் எப்படி போய் உட்காருது? வெறும் மலையை பத்தியே ஒரு மணி நேரம் பேசுறார் சீமான், கூட்டம் உட்கார்ந்து கேக்குது. தண்ணியை பத்தியே உட்கார்ந்து பேசுறார் சீமான், கூட்டம் உட்கார்ந்து கேக்குது. மாட்டுக்கு மாநாடு நடத்துற இவன் எரியுது, மாட்டை வச்சு கூட்டம் போடுறாங்க, ஆனா நாங்க மனுஷனை வச்சு கூட்டம் போட்டோம். ஏடே அப்பா, அந்த பதினஞ்சு வந்த மதுரைக்கு மாநாட்டுக்கு வந்தவன் ஒரு வேலும் டீ குடிக்க மாட்டான், ஒரு வேலும் பால் குடிக்க மாட்டானா? மனுஷனுக்கு மாநாடு விட்டா மாட்டுக்கு மாநாடு விட்டா அது அவ்வளவு நக்கலா போயிருமா? அவ கேக்குறான், தண்ணிக்கு மாநாடு சொல்லியிருக்காரு சீமானு, என்ன கடலுக்குள்ள போயிருவீங்களா? போனாலும் போவோம். அவர் ஒரு போட்டில இருந்து பேசுவாரு, நாங்க சுத்தி போட்டை சுத்திட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாலும் இருப்போம். உனக்கு என்ன எரியுது? உனக்கு என்ன தண்ணி இலவசமா வேணுமா வேண்டாமா? குடிநீர் விற்பனை பொருளாக மாறியது சரியா தவறா? விவாதம் பண்ண வரையா? பொது தொலைக்காட்சியில் உட்காருமா, பொது மேடையில் உட்காருமா, எங்க விவாதம் பண்ணலாம்? அதுதான் அரசியல். அரசியலாக கருப்பொருளை எதை எடுக்க வேண்டும் என்பதே இந்த சமூகம் மறந்து நிக்குது. என்னைக்காவது அரசியலை பற்றி பேசுறவங்க பார்ப்போம். சீமான் வைக்கிற தத்துவத்துல ஒரு கொள்கை சரி தப்பு விவாதி திமுக காரன் பேச முடியுமா? உங்க மாவட்டம் மட்டும் இல்ல, எந்த மாவட்டத்தினாலும் எந்த பேச்சாளர்னாலும் ரெண்டு நிமிஷம். ஏங்க என் தம்பி இடும்பாவனம் கார்த்தி மேடையில பேசுறதுக்கே நடுங்குவான், கூட இருக்கவன்ட்ட பேசுறதுக்கு கூசுவான். இன்னைக்கு அவன் தொலைக்காட்சியில உட்கார்ந்தான்னு வச்சுக்கோங்க, எதிர்த்தா பிள்ளைங்க தெரிச்சு ஓடுறான். பதிலே சொல்ல முடியல, பதிலே சொல்ல முடியல. நம்மால இடும்பாவனம் கார்த்திக்கு வாரானாலே அவன் டக்கு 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 டக்குன்னு ஆடுறான். ஏய் நீ போத நான் போறேன், அவன் போத இவனை போச்சு, அவன் இப்படி பேசுவான் அப்படி ஓடு அப்படின்னு. நேற்று வந்த சின்ன பையன் வளர்ப்பு எப்படி? எங்க அண்ணன் சீமானின் வளர்ப்பு. அரசியல் கத்து கொடுக்குறோம். பொது மேடையை பார்த்து கூச்சப்பட்டவனுக்கு அரசியல் சொல்லி கொடுத்து புத்தகத்தை படிச்சு அரசு அறிவியல் ஊட்டி இந்தா இன்னைக்கு திலீபன் அப்படின்னா எல்லாரும் பேசுறாங்களே.
எங்க அண்ணன் அடைக்கலராஜ் அப்படின்னாலும் கூட இந்த தொகுதியை சார்ந்தவர், இந்த மாவட்டத்தை சார்ந்தவர், இங்க உள்ள பிள்ளைகளுக்கு அவர் நெருக்கமா தெரிஞ்சிருக்கு. எனக்கு தெரியாம போயிருக்கலாம், நான் அவரை பார்த்திருக்கலாம், வணக்கம் செலுத்திருக்கலாம், எனக்கு வேணா தெரியாம போயிருக்கலாம், இந்த மாவட்டத்தை சார்ந்தவங்க பேசிடுவாங்க. ஆனால் திலீபனை பற்றி பேசுற தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நாம் தமிழருக்கு தெரியும். பன்னெண்டு நாள் உண்ணாவிரதம் தான், அவன் பேர் ராசையா பார்த்திபன், நல்லூர் மாவட்டத்தில் பிறந்த, யாழ்ப்பாணத்துல பிறந்தான், நல்லூர் மா நல்லூர் கோயில உண்ணாவிரதம் தான். இப்படி ஒவ்வொரு நாளும் எப்படி இருந்தா பன்னெண்டு நாளும் பன்னெண்டு நாள் என்ன நடந்ததுன்னு நாம் தமிழர் கட்சி பாடம் வெளியிட்டுக்கிட்டே இருக்குது. எவனா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், எவனா சொல்ல சொல்லுங்க. இந்த மண்ணின் விடுதலைக்காக, இந்த மக்களின் மொழியை மீட்டெடுக்க வேண்டும், மொழிக்காக போராடி செத்து போனா எவ்வளவு பேர் செத்து போனா? யாராவது ஒருத்தர் திமுக கத்து கொடுத்திருக்கா? கீழப்பழுவூர் சின்னசாமியை பற்றி போற்றி கொடுத்திருக்கா? நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கா? விராலிமலை சண்முகத்தை பற்றி, அரங்கமாக்க விருகநாதனை பற்றி, விருகம்பாக்கம் அரங்கநாதனை பற்றி யாராவது ஒருத்தரை பற்றி இன்ன பாடம் எடுத்திருக்கா? நினைச்சு பாருங்க. ஏங்க கீழப்பழுவூர் சின்னசாமிங்க தான் பிறந்த பத்து பிள்ளைக்கு, பொம்பளை பிள்ளைக்கு திராவிட செல்வின்னு பேர் வச்சுட்டாங்க. திராவிட அரசியல் எவ்வளவு தூரம் பாருங்க. அவர் மொழிக்காக போராடினாரு. இந்த திராவிடம் தான் நம்மளை காக்கும் நம்பி பிள்ளைக்கு திராவிட செல்வின்னு பேர் வச்சாரு. இவங்க வீட்டுல ஒரு திராவிடம் பேரே இல்லை. இப்போ கட்சிக்கு பேரு திராவிடம், இவன் பிள்ளைகளுக்கெல்லாம் மத்தியில எப்படி பேரு? உதயநிதி, இன்பநிதி, நமக்கு ஒரே துன்ப நிதி, எல்லாம் நிதி அவனுக்கு வீட்டுல வச்சு அப்புறம் எங்க வரும் நம்மகிட்ட?